வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க யாரு? உங்க நட்சத்திரம் மிருகசீரிடம் அல்லது சித்திரை அல்லது அவிட்டமா, ராசி மேஷம் அல்லது விருச்சிகமா, தெற்கு பார்த்த வாசல்ல வீட்டுல குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, 9 அல்லது 18 அல்லது 27 தேதிகளில் பிறந்திருக்கீங்களா, இங்கிலீஷ் தேதி, அல்லது 7ஆம் தேதி 16 அல்லது 25 தேதிகளில் பிறந்திருக்கீங்களா, இங்கிலீஷ் தேதி, அல்லது அஸ்வினி அல்லது மகம் அல்லது மூலமா உங்க நட்சத்திரம். நீங்க எல்லாரும் முருகப்பெருமான் கோயில்ல வழிபாடு செய்யறது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. இது கவசமா இருந்து உங்களை காப்பாற்றும். இது அனுபவத்துல நீங்க பாப்பீங்க. ஆமா, உறுதி. இன்னைக்கு நல்ல நேரம் உண்டு. காலை 10:30 to 12 ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்க போகிறது இந்த செவ்வாய்க்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. காரியம் சிறப்பா நடக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், விடாமுயற்சி எல்லாம் இருக்கு. கலக்குறீங்க, சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். அனுகூலமான எண் 4 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. அசட்டு தைரியம், எட்டு தெரிஞ்சு பேசுறது, பதிலுக்கு பதில் பேசுறது. எனவே அந்த மாதிரி நீங்க பேசி பேரை கெடுத்துக்கிறீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல, வீடுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்ல சொல்லிட்டே இருங்க. அப்ப நீ மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் வசுதா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கவசமாய் இருந்து இந்த மந்திரம் உங்களை காக்கும். கவனம், நிதானம். அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுனராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, இது உங்களுடைய பலம். எது நடக்கிறதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். கலக்குறீங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்லா இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம், வெற்றி உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 4 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை பச்சை. கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள், கலக்கலான வாழ்க்கை, பின்றீங்க, பின்னி எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, இதெல்லாம் உங்களுடைய பலம். ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கிறது. குரு மிக உதவியாக இருக்கிறார். எனவே சந்தோஷமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் நிதானம், தேவையற்ற வம்பு வரும். கோயில்ல வீடுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. எழுதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, எழுதி பார்த்தாதான் தெரியும். ஓம் ஓம் புஷ்கரமே போற்றி. புஷ்கரம் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஓம் புஷ்கரமே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறதும் சுண்டலை வேக வச்சு ஏழைகளுக்கு கொடுக்கறதும் கூட நல்லது. செய்யுங்க, நலம் பெறுவீர்கள். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, சந்திராசிரமம், அசைவ உணவு கூடாது. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் பூமாதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய உலகில் பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. துலா ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை, வீணா செலவாகும், நேரமும் பணமும் வீணா கரையும். செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது எப்படி தப்பிக்கிறது. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிட்டே இருங்க. அப்ப நீ மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் தேவகுருவே போற்றி, ஓம் தேவகுருவே போற்றி, குருதேவியே போற்றி, குருதேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். ஏன் வீணா செலவாகும்? செலவு பண்றதுக்கு முன்னாடியே தெரியறதுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உதவும். ஆமா. அனுகூலமான எண் 1 2, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைங்க. என்ன சொல்றது? ஓம் குரு தேவியே போற்றி, ஓம் தேவகுருவே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். உங்க உடல் நலத்துக்கு நல்லது, அவ்வளவுதான். சுண்டலை வேக வைத்து ஏழைகளுக்கு கொடுக்கறதும் ரொம்ப நல்லது. அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, காரியம் சிறப்பா நடக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கலான நாள், முன்கோபம் கிடையாது, நிதானம் இருக்கு, சாந்தம் இருக்கு, கலக்குறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மகர ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். இன்னைக்கு நிதானம் உங்களுக்கு கம்மியா இருக்கு, பதட்டம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வழிபாடு உங்களை கவசமா இருந்து காப்பாற்றி மருந்து கொடுத்த மாதிரி கொடுத்துருவாங்க. அவ்வளவு, வேற ஒண்ணும் கிடையாது. தடுப்பூசி, இந்த வழிபாடு தான் தடுப்பூசி உங்களுக்கு. ஆமா. அனுகூலம் ஆன எண் 2 7, திசை தெற்கு கிழக்கு, நிறம் பச்சை மஞ்சள். கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள், கலக்கலான வாழ்க்கை, சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. காலம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கு சிறப்பான நாள். எது நடக்கிறதோ அது நல்லது, எது நல்லதோ அது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உங்களுடைய நிதானம் வித்தியாசமான நிதானம், வேகமான நிதானம், வேகமாகவும் இருப்பீங்க, நிதானமாகவும் இருப்பீங்க, அது ஜெயிக்கும். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பா இருக்கு, பெண்களுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி, பேச்சு சாமர்த்தியம் இருக்கு, பொறுமை இருக்கு, நிதானம் இருக்கு. யாருக்கிட்ட எங்க வளைஞ்சணும் எங்க நிமிரணும், பயங்கர புத்திசாலி நீங்க. பேச்சுனாலேயே காரியம் சாதிச்சு கலக்குறீங்க. நல்ல நாள். ஏன்னா கிரகம் நல்லா இருக்கு. அதுதான், எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, தனுசு மீனம் ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே புஷ்பராக மோதிரம் போடுறது நல்லது. தனுசு மீன ராசிக்கார நேயர்கள் ஒரு முக்கியமான விஷயம், கணவன் மனைவி 2 பேருமே தனுசா இருந்தாலோ மீனமா இருந்தாலோ, தனுசு ரிஷபமா இருந்தாலோ மீனம் துலாமா இருந்தாலும் ஜோசியத்தை ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.